வேப்பப்பூ சீசன் இப்போ. வேப்பப்பூ ரசம் வைக்கிறவங்களாம் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு வேப்பம்பூ நிறைய விழுதுன்னு. இந்த ஆடி மாதம் வேப்பங்காய் கொ அந்த அதனுடைய விதைகள்லாம் நிறைய நிறைய அளவுக்கு வரும். ஒரு கிலோ மட்டுமே இங்கே இரநூறுவாய்க்கு போகும். அது மூலமே நிறைய பேர் வசதியானவங்க, கஷ்டப்பட்டவங்க மூலம் பண தட்டுப்பாடு எங்களுக்கு இந்த ஆடி மாதம்லாம் வராது. இந்த வேப்ப விதைகள் மூலமாக சேமிப்பு நடக்கும். இப்போவும் இந்த வேப்பம்பூவை நிறைய பேர் எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த இடை இலை உதிர் காலம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இலைகளெல்லாம் உதிர்த்துரும். அந்த டைம் வந்து இதை நாங்கள்லாம் எடுத்து வச்சுருப்போம். அதை காய போட்டு பொடி பண்ணி வச்சுருப்போம். அந்த டைமில் நாங்கள் இல்லாத டைமில் அது மருந்துக்கு எடுத்துக்கிடுவோம். அதாவது ஃபீவர், காய்ச்சல்லாம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வேப்பம்பூவை நாங்கள் கொஞ்சமாக ரசம் வச்சு கொடுப்போம். உடனே க காய்ச்சல்லாம் சரியாயிடும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகமும்.